கருவூர் திருக்குறள் பேரவை அலுவலகத்தில் அகில இந்திய பேனா நண்பர் பேரவையினுடைய கருவூர் மாவட்ட கிளையின் நண்பர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு பிரதிநிதியாக திருச்சியிலிருந்து இந்திய பேனா நண்பர் பேரவையின் அறங்காவலராகிய ஆ. கந்தன் அவர்கள் வருகை புரிந்து கலந்து கொண்டார்கள். கூட்டத்தில் அன்பு, நட்பு, மனிதநேயம் இவற்றை அடிப்படையாக கொண்ட இந்திய பேனா நண்பர் பேரவையானது எதிர்காலத்தில் கரூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுவது என்றும், வருகிற நவம்பர் 14 பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாளை குழந்தைகள் தின விழாவாக கொண்டாடி குழந்தைகளுக்கு உதவி திட்டங்களை செய்வது என்றும், ஏழை எளிய மக்களுக்கு புத்தாடைகள் வழங்குவது என்றும், கடிதம் எழுதும் பழக்கத்தை குழந்தைகளிடையே வளர்க்கச் செய்வது என்றும், உலக நட்பு நாள் தினத்தன்று அனைவரும் கூடி விழா கொண்டாடுவது என்றும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த விழாவில் தமிழ்ச்செம்மல் இந்திய பேனா நண்பர் பேரவையின் உறுப்பினர்களான தமிழ்ச்செம்மல் மேலை பழனியப்பன், ம. கண்ணதாசன், ப. குமாரசாமி, வ. சரவணன், திருமூர்த்தி, மூங்கில் ராஜா, அண்ணாமலை, சுரேஷ், க. நா. சதாசிவம் உள்ளிட்ட ஏராளமான உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை கலந்துரையாடினர். இந்திய பேனா நண்பர் பேரவை கரூர் மாவட்டத்தில் கடந்த காலங்களை விட இன்னும் சிறப்பாக செயல்படுவது என்று கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது.
இங்கே ஐயா தமிழ் சங்கத்திலே இருந்தாலும் திருக்குறள் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் எங்களுக்கு.
அந்த ஜூடோ விளையாட்டிற்கு அவன் அந்த ஊதா சீருடை போட்டு செல்ல வேண்டுமே ஆனால் அந்த சீருடைக்கு மட்டும் 8000 ரூபாய் ஆகிறது. ஆனால் மாதம் ஒன்றுக்கு 1500 2000 ரூபாய் கூலி வேலை செய்கிற சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த மாணவன். அந்த விண்ணப்பத்தை ஏற்று நான் நீங்கள் சொன்ன அந்த குறுஞ்செய்தியிலே போட்டபோது இன்று மதியம் அந்த செய்தியை போட்டேன். மாலைக்குள் 6000 ரூபாய் தருவதற்கு ஒப்புதல் தந்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் ஒரு 1000 2000 ரூபாய் பேனா நண்பர் பேரவை மூலம் செலுத்தினானேயானால் அவனுடைய வெற்றியிலே இந்திய பேனா நண்பர் பேரவையின் கருவூர் கிளையும் இடம்பெறும். எனவே இதுபோல சின்ன சின்ன உதவிகளை நாம் செய்தாக வேண்டும். அந்த உதவிகளை எப்படி செய்யலாம் என்றால், ஒவ்வொரு முறையும் நீ 50 ரூபாய் கொடு, 100 ரூபாய்.
அதெல்லாம் உண்மையிலேயே அந்த காலத்தால் அழியாதது.
நல்ல வரி.
அந்த வகையில் இன்னைக்கு வந்து இந்திய பேனா நண்பர் பேரவை கரூர் மாவட்ட கிளை மிகவும் சிறப்பாக செயல்படுகிறது என்பதை நான் ரொம்ப ஆனந்தமாக மகிழ்வோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த மகிழ்ச்சி நாம் வந்து நட்பு சங்கம விழா மே மாதம் நம்ம கலந்துக்கிறதுல அருமையாக இருக்கும்.
நாங்களாம் வரோம் சார் மறுபடியும்.